ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வீடியோ தான், ஒரு சின்ன விஷயம் தான். என்ன திரும்ப திரும்ப என்னடா அந்த விஷயத்துக்குள்ளேயே வரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. நான் அதெல்லாம் விட்டுட்டேன், அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதை பற்றி பேசணும்னு நான் விரும்பலை. அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வரதான் செய்யும். அது வந்து நம்ம எதுவும் வந்து அது பெருசுப்படுத்தவும் நான் விரும்பலை. அதை சொல்லணும்னு நினச்சா சொன்னேன், அவ்வளோதான். மற்றபடி அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு குழப்பி அதை வந்து நான் பேசணும்னு நினைக்கல. சரியா? ஒரு புட்டிக்லேருந்து சாரீ வாங்கி நான் அது வந்து சரியில்லைன்னு சொன்னேன், ஓகே, அதெல்லாம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவங்க ரீசெண்டாக வந்து எக்ஸ்போலாம் போட்டது, அந்த எக்ஸ்போலாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பயங்கர கூட்டம், நல்லா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கினாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம் தான். அதாவது அந்த வீடியோ போட்டு அது அப்புறம் அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்து அதை நீக்கி அதெல்லாம் நாளாச்சு. சரி, அதெல்லாம் ஸ்ட்ரைக் முடியட்டும்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். எனக்கு அதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. எனக்கு அவங்கள பிடிக்கலைன்னு நான் சொல்லவே கிடையாது. எனக்கு அவங்கள வந்து பர்சனலாக பிடிக்கும். அவங்களோட வீடியோஸு, அந்த கேமராலாம் வச்சு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா வீடியோலாம், அதெல்லாம் வந்து நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே ரசிப்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், கிளாரிட்டிலாம் செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அவங்களுடைய அந்த ரீல்ஸ் எல்லாம் போடுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து நான் நேற்று வரைக்கும் கூட நான் பார்க்க தான் செஞ்சேன். கடைசி வரைக்கும் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வரைக்கும் எல்லாமே அவங்க வந்து எக்ஸ்போ நடக்கும்போது போட்டதெல்லாம் நான் வந்து பார்க்க தான் செஞ்சேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் ரசிக்க தான் செய்வேன் பார்த்துட்டு. பர்சனலாக என்னென்னா சேலை ஆர்டர் பண்ண சரியாக வரல, அவ்வளோதான். அதை போடணும்னு நினச்சேன், மக்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். பின்ன அது வேறு மாதிரி ஆகிட்டு சரி கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி, அப்போ நானும் விட்டாச்சு, ஓகே. அது ஒரு டைம் வாங்கினவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் இல்லையா, மீ திரும்ப வாங்கணுமா வேண்டாமான்னு தெரியும் இல்லையா. என்னோட தரப்புல நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அது அவங்கவுங்க இஷ்டம். என்ன என்ன எனக்கு எனக்கு ஒரு ஆளுக்கு அப்படி வந்துச்சு அப்படின்னாக்கா எல்லாருமே அதே மாதிரி வரும்னு நான் சொல்ல முடியாது. இப்போ என்ன அப்படின்னா, இன்னும் ஒரு சேனல் இருக்காங்க. அந்த சேனலில் ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னையே தான் சொல்லியிருக்காங்க. என்னை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரீசெண்டாக வந்து ஒரு லேடி வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து அவங்கள வந்து அப்படி இப்படி இப்படி இப்படிலாம் வந்து சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஸ்ட்ரைக் கொடுக்காம அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பர்சனலாக எனக்குன்னா அவங்களுக்கு எனக்கு வாக்கியா வரப்பு சண்டையாக அங்கே நடக்குது. எனக்கு எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும், அவங்க வீடியோஸும் ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ வரைக்கும் வீடியோஸ் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன அப்படின்னா நான் கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு சிலருக்கு கமெண்ட் பண்ணுவேன், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ண மாட்டேன், அவ்வளோதான். அவங்க வீடியோஸ் இன்னும் பிடிக்க தான் செய்யும். அவங்களோட சாரீஸ் இதோட நான் வாங்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு தாட் இருந்துச்சு. ஆனால் பின்னாடி வந்து அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ஆன்லைனில் வாங்க மாட்டேன். ஆனால் பக்கத்து ஊர்லேயோ இல்லை எங்கள் ஊர்லேயோ எக்ஸ்போ நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸ்போவில் போய் நான் பார்த்துட்டு நான் வந்து நேரடியாக சாரீ வாங்க தான் செய்வேன். மற்றபடி ஆன்லைனில் வாங்க மாட்டேன், அவ்வளோதான் என்னோட இது. அந்த சிஸ்டர் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து வீடியோ போட்டிருக்கீங்க சிஸ்டர், நீங்கள் வந்து வெளியில் எங்கேயோ இருக்கீங்க, வெளி சைடு எங்கேயோ இருக்கீங்க, வெளிநாட்டுலேயே எங்கேயோ இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. வீடியோ பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சு. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு சாரீ வாங்கலை, ஒரு ஆறு ஏழு சேரீ பத்து சேரீக்கு மேலே வாங்கியிருக்கீங்க. அதை இன்னைக்கு வந்து ரெண்டு லட்சத்துக்கு பேரை மேலே வந்து அவங்க வியூஸ் வந்து வந்திருக்கு, பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சாரியில ஒரு சாரீ கூட நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை தெரியுமா? அந்த வீடியோ வந்து நான் ஃபுல்லாக பார்க்க தான் செஞ்சேன். அதில் ஒரு சாரீ கூட நல்லாவே இல்லைன்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் பரவாயில்ல, அதுவுமே கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
மற்றபடி எந்த சேலையுமே நல்லா இல்லைன்னு தான் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கீழே கமெண்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கமெண்ட்ஸுமே வந்து முக்கால்வாசி கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த சாரீக்கு எல்லாமே எல்லாமே சாரீ சரியில்லை, மெட்டீரியல் சரியில்லை, பார்க்க சரியில்லை, இந்த சாரீ எங்களோட புட்டிக்கில் வெறும் அறநூறுவா தான் அப்படிலாம் சொல்லி போட்டிருந்தாங்க. நானும் பார்த்தேன். இல்லை இப்படியெல்லாம் நீங்கள் போட தான் செஞ்சீங்க. ரெண்டாவது அதில் ஒரு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு உங்களுக்கு அப்படின்னா அந்த கமெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் போட்டு ரெண்டாவது ஒரு வீடியோ பண்ணீங்க. அதுவும் ஒரு லட்சக்கணக்கில் போயிட்டு அதுக்கு மேலே தாண்டி வியூஸ் போய்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. சரியா? என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஏமாந்தா பரவாயில்ல, அப்படி ஏமாறதே பொழப்பா வச்சா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு நீங்கள் வந்து வீடியோஸ் போட்டிருக்கீங்க. சரி, அவங்க கேட்க சரிதானே? இப்போ நீங்கள் என்ன என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு சேலையை ஒரு தடவை வாங்கிட்டு நீங்கள் வந்து ஆச்சா போச்சான்னு இப்படி பேசுறது தப்பு அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருக்கீங்க. ஏங்க, ஒரு பானை அரிசிக்கு ஒரு சோறு தாங்க பதம். எல்லா சோறையும் எடுத்து நசுக்கி நசுக்கி பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் நீங்க பத்து சாரி வாங்கி ஒரேடியா வாங்கி வாங்கி ஏமாந்த மாதிரி யாராவது வந்து பத்து சாரி வாங்கி மொத்தமா ஏமாறுவாங்கங்க? ஒரு பானை சா அரிசிக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி ஒரு சாரி வாங்கி நல்லா இல்லை இப்படி வந்துச்சுன்னா மனசு அதோட நின்றும். அதுக்கப்புறம் வாங்கணும்னு தோணாது. திரும்பவும் நமக்கு சாரி வந்தால் இப்படி தான் வருங்கிற மாதிரி தான் வரும். அது அது மாதிரி இப்போ நான் செஞ்சது கரெக்டா? நீங்கள் பத்து சாரி வாங்கி திரும்ப திரும்ப சாரி வாங்கி ஏமாறுறீங்களே, இது கரெக்டா? இப்போ வந்து எனக்கு வந்து நான் அந்த மாதிரி வீடியோ போட்டு ஸ்ட்ரைக் வந்துச்சு, நீ வீடியோ பார்த்துருக்கீங்க, சரியா? பார்த்துருக்கீங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கூட நீங்கள் நினச்சிருப்பான், என்னடா நம்மளும் சரியில்லைன்னு சொல்லி தானே வீடியோ போட்டிருக்கோம் அவ்வளோ சரிக்கும் அப்படிங்கும் போது நமக்கும் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்களா, வீடியோஸ் நீக்கிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிருக்கலாம். அதெல்லாம் பார்த்துட்டு கூட இப்போ என்னமோ ரீசெண்டாக ஒரு ரெண்டு சாரீ வாங்கிட்டு வந்துட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறீங்க. சரி, உண்மையாகவே நல்லா இருந்தால் சந்தோஷம் தான், அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல கிடையாது.
ஆனால் இப்போ வந்து என்னை நீங்கள் வந்து உங்கள் வீடியோவில் சொல்கிறதுக்கு என்ன காரணம்? அதுதான் எனக்கும் புரியலை.
இல்லை, ஒரு சாரீ ஃபஸ்ட்டு நம்ம ஆர்டர் பண்ணோன்னே ஏமாந்துட்டோம், அடுத்து நம்ம வாங்காமல் இருக்கிறோம். எல்லாரும் அப்படி தான் இருப்போம். ஆனால் உங்களை மாதிரி அடுத்தடுத்து நீங்கள் சாரீ வாங்கி பத்து பதினஞ்சு சாரீ வாங்கி எந்த சாரியுமே நல்லா இல்லைன்னு தான் போட்டிருக்கீங்க. இல்லை உங்களை மாதிரி ஏமாறுவாங்களோ? நீங்கள் என்னைய சொல்லியிருக்கீங்க, என்னைய மாதிரி ஒரு தடவை ஏமாத்திட்டேன்னு சுதாரிக்கிறது நல்லதா, இல்லை உங்களை மாதிரி அடுத்தடுத்து ஏமாந்துட்டு இருந்திருக்கீங்களே அந்த மாதிரி ஏமாந்துட்டு இருக்கிறது சரியா? என்னங்க நியாயம் நீங்கள் பேசுறது? இல்லை நீங்கள் சொல்கிறீங்க ஒரு சாரி நானூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா கிடையாது இந்த சாரி, ஐநூற்றி ஒரு ரூபா, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அந்த சாரியோட ரேட்டு. வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், அந்த சாரியை வேணால் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே, பேசுகிறீங்களே, அந்த சாரி வேணால் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் வேணால் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. வேணா அமௌண்ட்டை எனக்கு போட்டு விட்ருங்க, அந்த ஐநூறுரூவா அமௌண்ட்டை. சரியா? நீங்கள் தானே சொல்கிறீங்க அந்த மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், துணி எப்படி இருக்குன்னு இவ்வளோ பேசுகிறீங்களே நீங்கள். சரிங்களா சிஸ்டர்? நான் வந்து உங்களையுமே தப்பு சொல்ல கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் என்ன வாங்கியிருக்கேன் ஃபுல்லாக நீங்களும் வீடியோ பார்த்துருக்க மாட்டீங்கன்னு தோணுது. பார்த்துட்டு பேசினேன். ஏன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, அந்த வீடியோ டெலிட் ஆயிடுச்சு. சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்துடும் பயந்துட்டு கூட நீங்கள் வந்து போட்டிருக்கலாம்.
உங்களை மாதிரி தான் நானும். எனக்கு ஒன்றும் பிடிக்காமலாம் கிடையாது அவங்கள. அவங்கள எனக்கு பிடிக்கும், வீடியோஸ் நிறையா பார்ப்பேன். ஒரு தடவை நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி நான் ஏமாந்துட்டேன். திரும்ப திரும்ப நான் ஏமாற விரும்பலை. எக்ஸ்போ போட்டால் கண்டிப்பாக நான் போய் வாங்குவேன். எக்ஸ்போவில் நல்லாயிருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எக்ஸ்போ போட்டால் கண்டிப்பாக நான் போய் பார்த்துட்டு வாங்குவேன். சரியா? இதுதான். நீங்கள் வந்து என்னோட பேரை சொல்ல விரும்பலைன்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஏன்னா வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து ஸ்ட்ரைக் கொடுக்க வேணா, ஏன்னா நான் தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து நான் கமெண்ட்ஸும் நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பண்ணின ஞாபகம் இருக்குது எனக்கு. எனக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து இது மாதிரி இது பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரலையான்னு நான் கேட்டேன். அதையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறது தான் இந்த வீடியோ. சரியா? நான் வந்து எந்த கோச்சுட்டு அந்த மாதிரி கிடையாது. அதுக்கு ரிப்ளை பண்ண கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எனக்கு ரிப்ளை பண்ண முடியாது இல்லையா? அதனால வந்து நான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு தான். சரியா? பாய் மக்களே.